Hi, welcome to Rajini Arumugam. கூலி படத்தோட அடுத்த அனௌன்ஸ்மெண்ட்டை சன் பிக்சர்ஸ் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. பிரீத்தி என்ற கேரக்டரில் வந்து ஸ்ருதிஹாசன் நடிக்கிறதா மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ கையில் கோளாறு வச்சிருக்கிற மாதிரி எல்லாமே பிளாக் அண்ட் கோல்டில் வந்து வெளியிடுறாங்க. லோகேஷ் வந்து தெளிவாக காய் நகர்த்திட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு வந்து கேரக்டர்ஸை வந்து இறக்கி விடுறாரு லோகி. இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே பார்க்கும்போது படத்தில் வந்து பெரிய சம்பவம் பண்ண போறாரு ரஜினியை வச்சு லோகி. இந்த கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து உள்ளே வர்றாங்கன்னா ரஜினி சார் அனுமதி இல்லாமலாம் இருக்கும். ஸோ ரஜினியை கேட்டு தான் ஒவ்வொரு கேரக்டராக வந்து உள்ளே இறக்குறாங்க. ஸோ தலைவரும் லோகி முடிவு பண்ணிட்டாங்க. மற்ற லாங்குவேஜில் வந்து அசால்ட்டாக ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடின்னு வசூலாகுது அடிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏன் நம்மளால் முடியாதா என்ன அப்படின்னு சொல்லி வச்ச மாதிரி அடிக்க இருக்க போகிறாங்களா ரஜினியும் லோகியும் கூட்டணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த அளவுக்கு எதிர்பார்த்துருக்கீங்கன்னு நம்ம கமெண்ட்ஸ் பண்ண தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மகிழ்ச்சி.